என்னை நேசிக்கின்றாயா? என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா?
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவ்வாறு கூறுகிறார். சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். ஆம் அருமையானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே கொள்ளிவாய் சர்ப்பங்கள் வந்தபோது மோசே ஒரு வெண்கல சர்ப்பத்தை செய்து வைத்தார். தேவனுடைய திட்டத்தின்படி அதை நோக்கி பார்த்தவர்கள் எல்லாரும் பிழைத்தார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறும்போது மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும் என்று சொன்னார். அவன் கெட்டு போகாமல், விசுவாசிக்கிறவர்கள் யாரா இருந்தாலும் அவர்கள் கெட்டு போக மாட்டார்கள். கெட்டு போவது என்பது எதை குறிக்கிறது? நித்திய நரகத்தின் வேதனைக்கு போவதை குறிக்கிறது. ஆங்கில வேதாகமத்தில் that they should not perish, அழிந்து போவதை குறிக்கிறது. ஆம் அருமையானவர்களே, அந்த மகா பெரிதான அழிவாகிய இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகின்ற நரகத்திற்கு அவன் போக மாட்டான். போகாதபடிக்கு அவன் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வான். நித்திய ஜீவன் என்பது தேவனோடு கூட பரலோக ராஜ்யத்திலே சொர்க்கத்திலே முடிவில்லாத காலம் நித்தியம் நித்தியம் வாழும் பாக்கியத்தை குறிக்கிறது. அவ்வாறு ஒரு பாக்கியத்தை மனுக்குலத்துக்கு உருவாக்குவதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார், சர்ப்பமானது மோசையினாலே வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் உயர்த்தப்பட வேண்டும். ஆம், அவர் உயர்த்தப்பட்டார். கல்வாரி சிலுவையிலே அவர் உயர்த்தப்பட்டார். ரெண்டு கள்ளரின் மத்தியிலே ஒரு கள்ளனைப் போல நிறுத்தப்பட்டார். பாவிகளாகி நம்முடைய பாவங்களை எல்லாம் தன் மீது ஏற்றுக்கொண்டு அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அவர் சிலுவையிலே நம்முடைய பாவங்களுக்கு வர வேண்டிய தண்டனையை சுமந்து தீர்த்து விட்டார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட அவர் மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார். இப்பொழுது அவர் அழைக்கிறார், நீங்கள் விசுவாசித்து ஏற்றுக்கொள்வீர்களானால் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்குத்தான் உயர்த்தப்பட்டேன் என்று அவர் கூறுகிறார். ஆம் அருமையானவர்களே, நீங்களும் உங்கள் பாவத்தை உணர்ந்து பாவ மன்னிப்பின் அவசியத்தை உணர்ந்து ஆண்டவரே என் என் பாவங்களை மன்னியும் என்று விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கேட்பீர்களானால் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நரகத்தின் வேதனையிலிருந்து நீங்கள் தப்பி தேவனுடைய ராஜ்யத்தின் புத்திரராய் மாறலாம். நீங்களும் இந்த பெரிதான பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் இறைவனிடம் செய்யும் மன்றாட்டு ஜெபமாக இருக்கிறது. ஆமேன்.